வணக்கம். யோக புவனத்திலிருந்து டாக்டர் புவனேஸ்வரி. போன எபிசோடில் Yoga Bhuvanam சேனலை பார்த்துட்டு இதுக்கு நீங்கள் நிறைய கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், குரு அவசியமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இப்போ வந்து யூடியூப் இருக்குது, மற்றபடி நிறைய வீடியோஸ் இருக்குது. செஞ்சவங்க எனக்கு நான் இந்த ஆசனா பண்ண எனக்கு பலன் கொடுத்தது, அதனால நான் அதை உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சில பேர் சொல்லிக் கொடுக்குறாங்க. இதெல்லாம் சரியா அப்படின்னு அந்த மாதிரி கற்றுக்கலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிருந்தீங்க. ரெண்டாவது, எத்தனை நாள் இதை பயிற்சி பண்ணால் வலி வந்து சரியாகும் அப்படிங்கிற கேள்வியெல்லாம் கேட்டிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷம். Yoga Bhuvanam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து, எத்தனை நாட்கள் இதை பயிற்சி செஞ்சால் வலி குறையும், வியாதிகள் வராமல் இருக்கும் அப்படின்னா ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த யோக பயிற்சி அப்படிங்கிறது சாப்பிட்ற மாதிரி தூங்குற மாதிரி நம்ம உடம்போட ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பயிற்சி. உடம்பை நம்ம எத்தனை நாள் வச்சுக்க போகிறோம் அப்படின்னு நமக்கு ஏதாவது கணக்கு இருக்கா? வாழ்நாள் நமக்கு எவ்வளவு நாள் இருக்கோ அவ்வளோ நாள் நம்ம வாழறோம் இல்லையோ, அதே மாதிரி தான் இந்த யோக பயிற்சியும். தினமும் செய்யலாமா அப்படின்னா இப்போ தினமும் செய்யறதுக்கு நிறைய பேருக்கு டைம் கிடையாது. அதனால வாரத்தில் 3 நாள் கட்டாயமாக செய்யணும். அதாவது ஒர்க்கு வேறு, ஒர்க் அவுட் வேறு, அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒர்க்கு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நம்ம தினப்படி செய்யக்கூடிய வேலைகள், அன்றாட வேலைகளை நம்ம செய்யும் பொழுது நம்ம உடம்பு அதை என்ன பண்ணும், அதை வேலையாக நிர்மாணிச்சுக்கும். ஒர்க் அவுட் அப்படிங்கிறது ஒர்க்குலேருந்து வெளியில் வருது, அதுக்கு தான் ஒர்க் அவுட் அப்படின்னு வச்சுருக்காங்க. ஒர்க்குலேருந்து நம்ம அன்றாடம் செய்யக்கூடிய தினசரி வேலைகள்லேருந்து வெளியில் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறது. அந்த ஒர்க் அவுட்டை எத்தனை நாள் செய்யலாம் அப்படின்னா, இப்போ ஒரு வலி இருக்குது அப்படின்னா அந்த வலியோட வாழாதீங்க. அந்த வலியிலேருந்து வெளியில் வர்றதுக்கான முயற்சியை பாருங்கள். முதுகு வலியாகட்டும், மூட்டு வலியாகட்டும், இல்லை கழுத்து வலியாகட்டும், சைக்கோசோமேட்டிக் சில பெயின்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் வந்து எப்படின்னா நம்ம வந்து இந்த வலியை வந்து எடுத்துடலாம், யோக பயிற்சியின் மூலமாக எடுத்துடலாம். ஆனால் சர்ஜரி அந்த மாதிரி போகும்போது நீங்கள் நிச்சயமாக அதுக்கு போய் தான் ஆகணும். அந்த மாதிரி போன பிறகு நீங்கள் செய்யக்கூடிய பயிற்சிகள் அந்த வலியினுடைய தன்மையை குறைக்கும். அதுதான் இதனுடைய தாத்பரியம். அடுத்தது, நீங்கள் ஒரு குரு மூலமாக செய்யலாமா? கட்டாயமாக குரு மூலமாக தான் செய்யணும். ஏன்னா உங்களுடைய உடம்பினுடைய வாகு என்ன, நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆசன பயிற்சிகள், மூச்சு பயிற்சிகள் தேவை. பித்தா, வாயு, கஃபா அப்படின்னு நமக்கு வந்து 3 விதமான ஒரு பாடி டைப் இருக்குது ஆயுர்வேதத்தில் சொல்லுவோம். ஸோ இந்த பித்தா டைப்பா, இல்லை கப டைப்பா, இல்லை வாயு டைப்பா, என்ன மாதிரியான பாடி உங்களோட டைப் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி யோகா பயிற்சியை சொல்லிக் கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யோகா பயிற்சி செய்யும் பொழுது உங்களுடைய உடம்பு அதை சரியாக எடுத்துக்கல, இல்லை எங்கேயாவது மசில் ஸ்பாசம் ஆகுது அப்படின்னா அந்த பயிற்சியை தவிர அடுத்த பயிற்சி வேற ஒரு விதமான பயிற்சி. இப்போ இந்த ஆசனா உங்களுக்கு சரியாக பண்ண வரல அப்படின்னா வேற ஆசனா அதுக்கு ஈக்குவலாக. இப்போ மருந்து கடையில் போனால் இந்த கம்பெனி இல்லை சார், ஆனால் அதே மருந்து தான் இன்னொரு வேற கம்பெனி இருக்குன்னு கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் இந்த பயிற்சிக்கு பதில் இதை செய்யலாம் அப்படின்னு ஒரு ஆசிரியருக்கு தான் தெரியும். அதனால நல்ல பயிற்சி பெற்ற ஆசிரியர்கிட்ட போங்க. இப்போ இந்த யோக பயிற்சியில் எனக்கு 35 வருட அனுபவம் இருக்குது. எவ்வளோ பேஷண்ட்ஸ் பார்த்துருக்கோம், எவ்வளவோ அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி அந்த வலியிலேருந்து வெளியில் வந்திருக்கிறாங்க.
டயாபட்டிஸ், பிபிலேருந்து ரிவர்ஸ் ஆகியிருக்கிறாங்க. மாத்திரை, அதாவது இன்சுலின் போட்டவங்க மாத்திரை வந்து மாத்திரையிலிருந்து இப்போது மாத்திரையே இல்லாத நிலைமை வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி வியாதிகளை சரிப்படுத்தவும் ரிவர்ஸ் பண்ணவும் நிறைய நிறைய பயிற்சிகள் இந்த யோகத்தில் இருக்குது. தயவு செய்து நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற அந்த பணத்தை வலிகளுக்கும் ஆஸ்பத்திரிக்கும் சர்ஜரிக்கும் செலவு பண்ணாதீங்க. அடுத்தது யோக பயிற்சியில் முக்கியமாக நான் சொல்ல போகிறது என்ன அப்படின்னு இன்றைக்கி பார்த்தோன்னா சுவாச பயிற்சி. முதல்ல சுவாசத்திலிருந்து ஆரம்பிப்போம். யோகத்தை என்னுடைய 8 நிலைகள், யம, நியம, ஆசன, பிராணாயாம, பிரத்யகார, தாரண, தியான, சமாதி அப்படின்னு 8 அங்கங்கள் இருந்தாலும் முதல்ல யம, நியம, ஆசனக்கு அப்புறம் தான் பிராணாயாமா வருது அப்படின்னா கூட முதல்ல மூச்சை தான் முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா நம்ம பிறந்த ஒரு குழந்தை அம்மாவினுடைய வயிற்றுலேருந்து வெளியில் வந்தாலும் முதல் மூச்சு எடுக்குது இல்லையா, அந்த மூச்சுலேருந்து கடைசியில் நாம் இந்த உலகத்தை விட்டு போகிற வரைக்கும் மூச்சு இழுத்து விட்டுட்டு இருக்கோம். என்ன வேணால் இல்லாமல் இருந்துடலாம், சாப்பாடு இல்லாமல் இருக்கலாம், தண்ணி இல்லாமல் இருக்கலாம், என்ன நமக்கு ஒரு வசதியான இடமா இல்லாமல் இருக்கலாம், ஒரு காட்டில் இருக்கலாம், எங்கே வேணா இருக்கலாம். ஆனால் மூச்சு விடாமல் இருக்கவே முடியாது இல்லையா? அந்த மூச்சை எப்படி சரிப்படுத்துறதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, முதல்ல நல்ல வசதியாக உட்காந்துக்கங்க. இப்போ நான் உட்காந்துருக்கிறேன்ல, இதுக்கு பேர் வந்து அர்த்த பத்மாசனான்னு பேர். ஆனால் நீங்கள் முதல்ல பயிற்சி ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிக்கணும்னா சுகாசனத்தில் தான் ஆரம்பிக்கணும். அதாவது சாதாரணமாக சமணம் போட்டு உட்கார்றோம் இல்லையா, இந்த மாதிரி இதுக்கு பேர் சுகாசனம். இந்த சுகாசனத்தில் உட்காந்து உங்களுடைய கைகளை தியான முதிரையில் வச்சுக்கணும். தியான முதிரை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், பஞ்சபூதத்தோட நம்மளுடைய விரல்கள் தொடர்புடையதாக இருக்குது. நம்ம உடம்பே பஞ்சபூதத்தால் தான் ஆனது. அதை பற்றியெல்லாம் நம்ம டீட்டெயில்டாக அப்புறம் பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு அக்னி, இது வாயு, இது வந்து ஆகாசம், இது வந்து நிலம், இது வந்து நீர். ஓகேங்களா? ஸோ நமக்கு முதல்ல முக்கியமாக இருக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அக்னி. இந்த அக்னி வந்து எல்லாத்தோடையும் தொடர்புடையது. அதனால தான் இந்த விரல் வந்து இந்த 4 விரலோட எங்கே வேணாலும் இணையும். மற்ற விரல்கள் இணையிறது கஷ்டமாக இருந்தால் கூட இந்த விரல் பார்த்தீங்கன்னா எந்த விரல் அக்னி தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ இந்த அக்னியோட நம்ம என்ன பண்ணுறோம், இந்த வாயுவை இப்படி வைக்கிறோம். இந்த டிப்பில் இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா இதுக்கு பேர் சின்முத்திரைன்னு பேர். கவிழ்த்து வச்சிங்கன்னா இதுக்கு பேர் சின்முத்திரை. அப்படியே இதை வந்து திருப்பி இப்படி ஓப்பனில் வச்சிங்கன்னா இதுக்கு பேர் தியான முத்திரைன்னு பேர். இந்த தியான முத்திரை கைகளை விட்டு வெளியில் இருக்கக்கூடாது. ஏன்னா கைகளை விட்டு வெளியில் இருந்ததுன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்மளுடைய முக்கியமான நாடி சேனல் இருக்குது. இந்த சேனல் வந்து வெளியில் கீழே போகக்கூடாது. இது என்ன ஆகணும்னா சமனில் இருக்கணும், கீழே இருக்கக்கூடாது. அதனால இந்த பகுதி வந்து உங்களுடைய இந்த ரிஸ்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, வாட்ச் கட்டக்கூடிய இந்த இடம் இருக்கு இல்லையா, இந்த ரிஸ்ட் வந்து உங்களுடைய தொடை பகுதி மேலே இருக்கணும். இந்த மாதிரி சமணமாக உட்காந்துக்கணும். இப்படி உட்கார்றது எனக்கு கஷ்டமாக இருக்குன்னா நீங்கள் சித்தாசனம், இது வந்து சித்தாசனம்னு பேர். இப்படி உட்காந்தா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பேக் போன் வந்து ஸ்ட்ரெயிட் ஆகும். ஸோ இந்த விரலை இப்படி வச்சுக்கோங்க, தியான முத்திரையில் வச்சுக்கோங்க. ஸ்பைனை வந்து ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கோங்க. ஆரம்ப நிலையில் உங்களால் ஸ்பைனை நேராக வச்சுக்கிட்டா உங்களுக்கு வலிக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா தயவு செஞ்சு ஹெசிடேட்டே பண்ணாமல் செவுத்துல சாஞ்சு உட்காந்துக்கங்க. உங்களுடைய பின்னம் இந்த பட்டக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த பகுதி இருக்கு இல்லையா, இந்த பின்புறம் புட்டம்னு சொல்லக்கூடிய இந்த பின்புறம் எங்கே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் செவுத்தை ஒட்டி இருக்கணும். நல்லா செவுத்தை ஒட்டி இருக்கணும். அந்த காலத்தில் இருக்கிற நாற்காலிகள்லாம் பாருங்கள், ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். இப்போ தான் வளைஞ்சு இருக்குது. இப்போ திருப்பி அதெல்லாம் வந்துகிட்டு இருக்கு. பழைய விஷயங்கள்லாம் இப்போ திருப்பி வந்துட்டு இருக்கு. ஏன்னா அது உடல் நலத்துக்கு நல்லதுன்னு. செவுத்துல சாஞ்சு உட்காந்துக்கங்க, ஸ்ட்ரெயிட்டாக உட்காந்துக்கங்க. உங்களுடைய ஸ்பைன் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். விரல்கள் தியான முத்திரையில் இருக்கணும். கண்களை மூடிக்கோங்க. பொறுமையாக மூச்சை இழுத்து பொறுமையாக விடுங்க. அந்த மூச்சை இழுக்கும்போது உங்கள் மூச்சை கவனிங்க. இதுக்கு தான் சாதாரணமாக சுக்க பிராணாயாமான்னு பேர். சுகமாக மூச்சு இழுத்து விடுறதுக்கு பேர் சுக்க பிராணாயாமா. இதை முதல்ல நம்ம பயிற்சி பண்ணணும். எப்போ பயிற்சி பண்ணலாம்? காலையில் தூங்கி எழுந்த உடனே உங்கள் பெட்லேயே உட்காந்து ஒரு 15லேருந்து 25 முறை பயிற்சி பண்ணுங்கள். இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 15லேருந்து 25 முறை பயிற்சி பண்ணுங்கள். கண்களை மூடிக்கிட்டு மெதுவாக உங்களுடைய மூச்சை கவனிங்க. எத்தனை நொடி இழுக்கணும், எத்தனை நொடி விடணும், எத்தனை முறை, அதெல்லாம் நீங்கள் கணக்கிலேயே வச்சுக்காதீங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 1லேருந்து 2 நிமிஷம் நல்லா மூச்சை இழுத்து விட்டுட்டு இதோட போதும் அப்படிங்கும்போது எழுந்துருங்க. இதுக்கு பேர் சுக்க பிராணாயாமான்னு பேர். இதுக்கு அடுத்தது ஒரு முக்கியமான பிராணாயாமா இருக்குது, தீர்க்க சுவாச பிராணாயாமா. அதை எப்படி பண்ணலாம்? சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்த எபிசோடில் தீர்க்க சுவாச பிராணாயாமா எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.